M I Health Tips viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் நாம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்தப்பை பிரச்சனைகளை காட்டும் அறிகுறிகள் பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நமது உடலில் முக்கியமான உள்ளுறுப்புகளை ஒன்று தான் பித்தப்பை. இது கல்லீரலுக்கு கீழே அமைஞ்சிருக்க ஒரு சிறிய பையாகும். இந்த பை கல்லீரல் வெளியிடும் பித்த நீரை சேமித்து வைக்கிறது. உணவுகளை செரிப்பதற்கு பித்த நீர் உதவுகின்றது. இந்த பித்த நீரில் இருக்கும் கொழுப்புகள் மற்றும் பிற பொருட்களில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும் போது அது ஒரு கட்டத்தில் பித்த கற்களை உருவாக்குகிறது. இந்த பித்த கற்கள் பித்தப்பையில் அடைப்பை ஏற்படுத்தும் போது பித்தப்பை சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. பித்தப்பை இன்ஃபெக்ஷன் பிலிய பிலியரி கோலிக் தாக்குதல் எனப்படுகிறது. இது ஒரு தீவிரமான ஆரோக்கிய பிரச்சனையாகும். பித்தப்பையில் உள்ள நீர் சரியாக பாயாமல் இருந்தால் அதன் விளைவாக வீக்கமும் கடுமையான வலியும் ஏற்படும். பித்தப்பை தாக்குதல்களால் சந்திக்கும் அசௌகரியம் சில நிமிடங்கள் முதல் பல மணி நேரம் வரை நீடித்திருக்கலாம். இந்த நிலையில் உடனே மருத்துவரை அணுக வேண்டியது அவசியம். சரி, பித்தப்பையில் பிரச்சனை இருந்தால் எந்த மாதிரியான அறிகுறிகள் வெளிப்படும் என பார்க்கலாம். மேல் வயிற்றில் வலி, அதாவது பித்தப்பையில் பிரச்சனை இருந்தால் வெளிப்படும் முதல் அறிகுறி வயிற்று வலிதான். அதுவும் இந்த வலியானது வயிற்றின் மேல் பகுதியில் விலா எலும்புகளுக்கு கீழே ஏற்படும். குறிப்பாக இந்த வலி லேசாக இல்லாமல் கூர்மையானதாகவும் தாங்க முடியாத அளவிலும் இருக்கும். அடுத்து வலது தோள்பட்டை மற்றும் முதுகு வலி. பித்தப்பையில் பிரச்சனை இருந்தால் வயிற்றுப் பகுதியில் வலி தொடங்கி அந்த வலி அப்படியே மேல் முதுகு மற்றும் வலது தோள்பட்டை வரை பரவும். இந்த வலி மிகவும் கடுமையானதாக இருக்கும். ஒருவரின் பித்தப்பையில் கற்கள் உருவாகி அதனால் பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால் அவருக்கு குமட்டல், வாந்தி, காய்ச்சல், குளிர் போன்றவை ஏற்படும். எனவே வயிற்று வலியுடன் குமட்டல், வாந்தியையும் சந்தித்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டியது அவசியம். அஜீரண கோளாறு மற்றும் வயிறு வீக்கம். அஜீரண கோளாறானது பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளில் அறிகுறியாக இருக்கலாம். இதில் ஒன்றுதான் பித்தப்பை பிரச்சனை. ஒருவரது பித்தப்பை சரியாக செயல்படாவிட்டால் அது பல இரைப்பை பிரச்சனைகளை உண்டாக்கும், வயிற்று உப்பசத்தை ஏற்படுத்தும். மஞ்சள் நிறத்தில் தோல், கண்கள். பித்தப்பையிலிருந்து செல்லும் பித்த நாளத்தில் அடைப்பு ஏற்பட்டால் இரத்த ஓட்டத்தில் பித்தம் படிந்து அது சருமம் மற்றும் கண்களை மஞ்சள் நிறத்தில் மாற்றும். இப்படியான நிலை பித்தப்பையில் ஏற்பட்டுள்ள கடுமையான பிரச்சனையின் அறிகுறியாகும். இப்படிப்பட்ட அறிகுறி ஏற்பட்டால் தாமதிக்காமல் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். சாம்பல் வெளி நிறத்தில் மலம் வெளியேறுதல். பித்தப்பையில் அடைப்பு ஏற்பட்டு பித்த நீர் ஓட்டத்தில் தடைபடும் போது அதன் விளைவாக சாம்பல் அல்லது வெளி நிறத்தில் மலம் வெளியேறும். அடர்நிற சிறுநீர். பித்தப்பையில் பிரச்சனை இருந்தால் இரத்த ஓட்டத்தில் பிலிருபின் அதிகரித்து அதன் விளைவாக அடர்நிறத்தில் சிறுநீர் வெளியேறும். அடர் நிற சிறுநீருக்கு பல காரணங்கள் இருந்தாலும் பித்தப்பை தாக்குதல் ஒரு முக்கியமான காரணமாகும். இந்த அறிகுறிகளை ஒருவர் சந்தித்தால் அவற்றை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் உடனடியாக மருத்துவரை நாடி பித்தப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உடனடியாக கண்டறிந்து சரி செய்ய ஏதுவாக இருக்கும். இது போன்று உடல்நலன் சார்ந்த பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய எம்ஐ ஹெல்த் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you so much.